Merry Christmas!
எண்ணெயில் நனைந்த பெலிகன் ஒன்றை வனவிலங்கு அதிகாரிகள் மீட்டுள்ளனர். மிக்ஜாவுன் சூறாவளியால் எண்ணூரில் எண்ணெய் கசிவு ஏற்பட்டது. இந்நிலையில் கருப்பு எண்ணெயில் நனைந்த பெலிகன் ஒன்றை வனவிலங்கு அதிகாரிகள் வெள்ளிக்கிழமை மீட்டுள்ளனர். எண்ணெய் படலத்திற்கு பிறகு மீட்கப்பட்ட முதல் பெரிய பறவை இது. இந்த பறவை எண்ணூரில் உள்ள தற்காலிக காப்பகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு சுத்தம் செய்யப்பட்டதாக சென்னை வனவிலங்கு காப்பாளர் தெரிவித்தார். இந்திய வனவிலங்கு அறக்கட்டளை உறுப்பினர்கள் மற்றும் பெசன்ட் மெமோரியல் கால்நடை மருத்துவ தன்னார்வலர்களுடன் வனவிலங்கு அதிகாரிகள் குழு வலையை பயன்படுத்தி பெலிக்கனை மீட்க முடிந்தது. மோசமாக பாதிக்கப்பட்ட நிலையில் இந்த பறவை கண்டுபிடிக்கப்பட்டது. மீட்கப்பட்ட பெலிகனின் இறகுகளில் இருந்து எண்ணெயை துடைக்க தாவர எண்ணெயை பயன்படுத்தினர். பின்னர் அந்த பறவையை சோப்பு கலந்த தண்ணீரில் ஊற வைத்தனர். பாரசீக வளைகுடா பகுதியில் உள்ள பெலிகன்களில் இருந்து எண்ணெய் கரைகளை அகற்ற இதுவே பின்பற்றப்படுகிறது என்று வனவிலங்கு காப்பாளர் கூறினார். இதேபோல் பாதிக்கப்பட்ட மேலும் சில பெலிகன்களை குழுவினர் கண்டனர். ஆனால் அவை பறந்து சென்றதால் அவற்றை மீட்க முடியவில்லை. எண்ணெய் கசிவால் மொத்தம் ஐம்பது முதல் அறுபது பறவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன.